ஹே காய்ஸ், ஸோ ஒரு ஃபியூ வீக்ஸ் அகோ வந்து ஊருக்கு போயிருந்தப்போ நாங்கள் எங்களோட ஃபார்ம் லேண்டை விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே எடுத்த சின்ன சின்ன கிளிப்ஸை தான் வந்து நான் இங்கே லாங் வீடியோவாக போடுறேன். எங்களுக்கு வந்து விழுப்புரம் பக்கம்தாங்க நேட்டிவ். ஸோ இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து இந்த பூச்செடி, கொடியில் விளையிற வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் தான் வந்து இங்கே அதிகமாக ஃபார்ம் ஆகும். ஸோ நாங்களும் அதை பயிர் பண்ணுறோமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, நாங்கள் அதெல்லாம் பயிர் பண்ணலை. ஸோ எங்களுடைய தோட்டத்தில் வந்து சவுக்கு மரம் தான் போட்டு வச்சுருக்காங்க. இன்னொரு மேஜராக அந்த ஏரியாவில் வந்து பயிர் பண்ணுறது வந்து சவுக்கு மரம். யாரெல்லாம் வந்து டெய்லி காலையில் போய் பூ எடுத்து அதுக்கு வேலை செய்ய முடியாதோ, இல்லை வெஜிடபிள்ஸ் தோட்டம் போட்டிருந்தா கண்டிப்பாக அதில் வந்து வெஜிடபிள்ஸ் பறிக்கிறதுக்காக அதில் அதில் நிறைய வேலை செய்யறதுக்கு டே டு டே லைஃப்பில் போயிட்டே இருக்கணும் கழனிக்கு. ஸோ அப்படிலாம் எங்களால் போக முடியாது அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி சவுக்கு மரம் லாங் லாங் இயர்ஸ்க்கு வந்து இது பயிர் பயிராகும். அரௌண்டு த்ரீ இயர்ஸ் ப்ளஸ் ஆகணும். ஸோ இதை வந்து வெட்டி எடுக்கணும்னா ஸோ இந்த மாதிரி பயிரை வந்து போட்டு விட்டுருவாங்க. ஸோ நாங்களும் அதை தான் போட்டு வச்சுருக்கோம். எங்களோட ரிலேட்டிவ்ஸோட கழனியும் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அவங்களோட தோட்டத்தில் பூச்செடி இருக்குது, மல்லிகை பூச்செடி. ஸோ அந்த செடியெல்லாம் நாங்கள் வந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் கிட்டே போயிருந்தோம்.
மாது சாப்பிடுறது பூ மாங்காய்.
சும்மா அருமையாக இருந்ததுங்க அந்த சீனரிஸ், சுச்சுவேஷன், கலர், அந்த ஒரு பச்சை பசேல்னு பார்க்கும்போது அந்த அந்த இடமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு பிளேஸாக இருந்தது. பட்டு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச நாள் இவங்கெல்லாம் லீவ் எடுத்து வீட்டில் ஒரு நாள் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு ஒரு கான்செப்டே இவங்கக்கிட்ட கிடையாது. வ வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் கழனிக்கு வருவாங்க, கழனிலே பாடுபடுவாங்க. அதுலேருந்து இவங்க என்ன எடுக்கிறாங்க ஆஸ் அ ப்ராஃபிட்டான்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அதில் வேலை செஞ்ச கூலி, அதுக்கு மருந்து வாங்கி போட்ட கூலி, அதில் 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 இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ரிப்பேர் ஆச்சுன்னா அதை பார்க்குற செலவு, அப்படிலாம் போக நம்ம அந்த பூ போட்டு அதுலேருந்து வர இன்கம்ஸில் வந்து நமக்கு ப்ராஃபிட் வருமானு கேட்டால் ரொம்ப கம்மி தாங்க. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஒரு நஷ்டத்துக்கு பாடுபடுற ஒரு ஒரு பிஸ்னஸ்னால் அது ஃபார்மிங் தான். பட் இது வந்து கண்டிப்பாக முன்னேறணும். ஸோ இது வந்து எங்களுடைய எங்கள் ரிலேட்டிவோட கிணறு. இங்கே இருக்கிற எல்லா கிணறுமே வந்து பார்த்திங்கன்னா வெடி வச்சு உடச்சி எடுத்திருப்பாங்க. எல்லாமே பாறை பாறையாக தான் இருக்கும். அந்த பாறையை வந்து கரெக்டாக சீர் பண்ணி ஒரு ரவுண்டாக மாற்றி அதை அழகாக பிரிக்ஸ் வச்சு கட்டி ஒரு ஈஸியாக போய் குதித்து குளிக்கிற மாதிரிலாம் மோஸ்ட்லி இருக்காது. அப்படி இருக்குதுன்னா அவங்க கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு லட்சம் செலவு பண்ணி அந்த கிணத்த வந்து சூப்பராக ரெடி பண்ணியிருப்பாங்க. பட் நம்மளோட கிணறு எல்லாமே இங்கே இப்படி தான் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the கிணறு இப்படி தான் இருக்கும். அட்லீஸ்ட் இவங்களோட கிணத்துலையாச்சும் தண்ணி குடிக்கிற மாதிரி டெய்லி ஊற்று சுரக்குது, டெய்லி தண்ணியை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பயிருக்கு பாய்ச்ச பாசனம் பண்ணுறதுனால. பட்டு எங்களோட கிணறு ஒன்று இருக்குது, அது வருஷக்கணக்காக அதுலேருந்து தண்ணி எடுக்காமல் இருக்கிறதுனால கிட்டவே போக முடியாது, பயங்கரமாக ஸ்மெல் அடிக்கும். பட் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் எங்களுடைய வந்து அங்கே தெரியுது இல்லையா, அதுதான் வந்து எங்களோட சவுக்கு தோட்டம். இங்கே இருக்கிற காலி இடமும் நம்மளோட தான், இதில் எதுவுமே பயிர் பண்ணலை. இந்த சைடில் லெஃப்டில் பார்த்தோம்னா தென்னை மரம் இருக்கு இல்லையா, இங்கே வந்து கிணறு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஒன் இயர் ஒன் இயர் கழித்து வந்து அறுவடை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது இன்னும் கா அந்த சைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகணும் அப்படின்றது தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பெருசாக இருக்கும்போது நல்லா ரேட் போகும் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க கிணத்துக்கிட்ட போகலாம். ஸோ இதுதாங்க நம்மளுடைய கிணறு. இந்த தண்ணி பாருங்கள், சாக்கடை தண்ணி மாதிரி இருக்கும், ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். இதுலேருந்து தண்ணி எடுத்து பாசத்துக்குள்ளே அப்பா அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு ஜாப்ங்க. ஏன்னா அதில் இருக்கிற மோட்ரு எதுவுமே சரியாக வேலை செய்யலை, ரொம்ப கஷ்டங்க. ஸோ இது எப்படியோ வளர்ந்து ஆளாயிட்டாங்க எங்களோட சவக்கெல்லாம். ஸோ இது வந்து எங்களோட ரிலேட்டிவோட பூந்தோட்டம். நாங்கள் ஊர்லேருந்து எப்பயாச்சும் தானே போவோம். அப்போ வந்து அங்கே காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் தோட்டத்தில் இறங்கி ஏழு மணிக்கெல்லாம் மார்க்கெட்டில் பூ கொடுத்தா தான் நல்லா ரேட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஐயோ! செம்மையா இருக்கு.
ஸோ இப்போ ஈவினிங் தான் நாங்கள் கழனிக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து இந்த தப்பு அரும்புன்னு சொல்லுவாங்க, மிஸ் ஆகிற அரும்பு, அதெல்லாம் சரி நாங்கள் வந்திருக்கோமேன்றதுக்காக எங்களுக்கு பறித்து கொடுத்தாங்க. ஜஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து அவ்வளோ அரும்புங்க. அவங்க வந்து மிஸ் ஆன அரும்பே வந்து அரௌண்டு அதுவே ஒரு ஆறு ஆறு டு ஏழு முழம் வரும். அவ்வளோ அரும்பு பறித்து கொடுத்தாங்க. இங்கே சென்னையிலலாம் நம்ம ஒரு முழம் பூவே வந்து ஐம்பது ரூபா நூறுரூவா கிட்ட கொடுத்து வாங்கிட்டுருக்கோம். மோஸ்ட்லி நான் சென்னையில் வந்து இந்த பூ வாங்குறது, அதுவும் மல்லிகைப்பூ வாங்குறத நான் அவாய்ட் பண்ணிவிடுவேன். ஏன்னா நம்ம ஊரில் அவ்வளோ அவைலபிளாக இருக்கிற ஒரு பொருளை நம்ம இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறோமேன்னு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ரொம்ப மோஸ்ட்லி ஊருக்கு போகணுன்னாவே எங்களுடைய பெஸ்ட்டு டைம் பாஸிங் ஒரு ஆக்டிவிட்டினா கழனிக்கு போகிறது தான். ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்தது, ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.